ஐயா, விஜயின் இந்த கரூர் வழக்கை வந்து சிபிஐ கிட்ட இருந்து ரத்து செய்யணும் அப்படின்ற போல உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வந்து கோரிக்கை வச்சிருக்கு. அதே போன்று அருணா ஜெகதீசன் விசாரணை வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது, அதை ஏன் தடை பண்ணீங்க, அதையும் நீக்கணும் அப்படின்ற போல தமிழக அரசு கோரிக்கை வச்சிருக்கு. இதன் பின்னணி என்ன ஐயா?
இல்லை, அருணா ஜெகதீசன் கமிஷனை தமிழக அரசு நியமித்தது.
ஆமா.
அதே போல தனி நீதிபதி செந்தில்குமார் இதை விசாரிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தான் கோரிக்கை வைத்தது.
ம் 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 ம்
அஸ்ரா கார்க் தலைமையில் மாநில அரசு காவல்துறை அதிகாரிகளை இதை விசாரிக்கணும்.
ம் ம்
இப்படி தமிழக அரசு மூன்று வகையான விசாரணைகளை தமிழக அரசு அனுமதித்தது.
ம் ஓகே. ம்
இதையெல்லாம் தவிர்த்து சிபிஐ விசாரணை வேணும்னு எங்கே போயிட்டாரு விஜய்?
ம் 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 டெல்லிக்கு போயிட்டாரு.
டெல்லிக்கு போயிட்டார். இதற்கு பிறகு நீங்கள் சிபிஐ விசாரிக்கணும், ஒரு ஓய்வு பெற்ற பாஜகவுக்கு ஆதரவான தீர்ப்பு கொடுத்த ஒரு நீதிபதி இதை மானிட்டர் பண்ணுவார்.
ம் ம் நீதிபதி. ம் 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 நீதிபதி. ம் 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 ம்
இப்படியான
ம்
ஒரு தீர்ப்பை
ஓகே.
உச்சநீதிமன்றத்துக்கு போன பிறகு இந்த தீர்ப்பு கிடைச்சது.
ம்
இதில் விஜயுடைய அரசியல் இப்போ என்ன திமுக நினைக்குதுன்னா, இந்த வழக்கின் மூலம் விஜய பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விடும், மிரட்டி உருட்டி.
ம் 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 ஓகே. ஆ ஆ ம் ம்
சிபிஐ வசம் விஜய் மாட்டிக்கொண்டார்.
ம்.